மாதிரி நிஷானிகள் வைக்கிறது தொடர்பா மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன?
அடையாளங்கள்.
அடையாளங்கள்.
அடையாளத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே விரும்பி இருக்கிறாங்க, அவங்களும் வைக்க சொல்லி இருக்கிறாங்க. நிஷானத்திலிருந்து கொடிகள்லாம் வைக்கிறோம் அல்லவா, நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, தர்காக்குள்ள கொடி இருக்கிற நோக்கமே அந்த வலிமார்கள் தான் இஸ்லாத்தை இங்கே கொண்டு வந்தாங்க. குஃபுரி இருந்த ஊருக்கு வந்து குஃபரை அகற்றி விட்டு இஸ்லாம்ங்கிற ஒளியை கொண்டு வந்தவர்கள். அதனுடைய வெற்றியின் அடையாளமாகத்தான் ஆங்காங்கே தர்காக்கள் எல்லாம் கொடி பறந்து கொண்டிருக்கிறது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டிய சுன்னத்தின் அடிப்படையிலும் செய்கிறது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வெற்றி வாகை சூடிட்டாங்க. அதற்கு பிறகு ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு கொடியை கொடுத்து ஹஜூன்கிற இடத்துல ஊன்றுங்கன்னாங்க. அவங்களும் போய் ஊன்றுனாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் அந்த கொடி? இஸ்லாம் வெற்றி பெற்றிருக்கிறது, மக்காவில் இருந்த குஃபர் ஓய்ந்து விட்டது, இஸ்லாம்ங்கிற ஒளி வந்து விட்டது. அடையாளமாக, வெற்றியின் அடையாளமாக ஊன்ற சொன்னாங்க. ஹஜூன்கிற இடத்துல வலிமார்கள் இங்கே இஸ்லாம் கொண்டு வந்தாங்க, குஃபரை அகற்றினாங்க, வெற்றியின் அடையாளமாகத்தான் கொடி பறந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்றேன். மக்கா எவ்வளோ பெரிய ஊர், அந்த கொடி எங்கே வேண்டுமானாலும் ஊண்டி இருக்கலாம்ல. ஹஜூன்கிற இடத்துக்கு போக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கே ஊண்டப்பட்டது புகாரின்னு நீங்கள் பார்க்கலாம். என்னன்னு பார்த்தா ஹஜூன்கிற இடத்துல தான் ஜன்னத்துல் முஅல்லாங்கிற கபருஸ்தான் இருக்குது. அங்கே தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு போனவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே கொண்டு வந்து இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தவர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆகவே இந்த வெற்றியினுடைய அர்ப்பணிப்பை அவங்களுக்கு நம்ம கொடுப்போங்கிற அடையாளமாக தான் அங்கே கொடியை கொண்டு சொன்னாங்க என்று நாம் விளங்குகிறோம். ஏன்னா ஹஜூன்கிற இடத்த வச்சு ஹதீஸில் அப்படிலாம் கிடையாது. ஹஜூன்கிற இடம் தான் நம்ம யோசிச்சோம். ஏன் அங்கே தான் கபர்கள் இருக்குது, அங்கே தான் வலிமார்கள் சஹாபியெல்லாம் இருக்கிறாங்க. அதனால இது வெற்றியின் அடையாளமாகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். மார்க்கத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததின் அடிப்படையிலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.